சுரட்டை பாம்பு, ரசல்ஸ் வைப்பர் மற்றும் அதன் வகைகள் பற்றி மேலும் சில முக்கிய தகவல்களை பார்க்கலாம். இது உண்மையில் தமிழ்நாட்டிலும் இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் மிகுந்த கவனத்தை ஈர்க்கும் பாம்பாகும். சுரட்டை பாம்பின் இயல்பு மற்றும் முக்கிய அம்சங்கள். ஒன்று. உடல் வடிவம் மற்றும் தோல். சுரட்டை பாம்பு பொதுவாக சிறிய, முடிவில்லாத முக்கால் பாதி சுற்றுகளைச் சேர்ந்த மற்றும் அழுத்தமான தோல் கொண்டது. அதன் தோல் கலவையாக இருக்கும், வெள்ளை, மஞ்சள் மற்றும் கருப்பு நிறங்களில் வரிகள் மாறும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். அதன் பின்பக்கத்தில் வெள்ளை மற்றும் கருப்பு மை போன்ற வரிகள் காணலாம். சில வகைகளில் இந்த வரிகள் வெவ்வேறு முறைகளில் ஒளிரும் தன்மை கொண்டிருக்கலாம். சுரட்டை பாம்பின் விஷம். சுரட்டை பாம்பின் விஷம் மிகவும் ஆபத்தானது. இதன் விஷம் புரோட்டீன்கள் மற்றும் என்சைம்கள் போன்ற விஷ பொருட்களால் ஆனது. இது உடல் உறுப்புகளின் செயலிழப்பை ஏற்படுத்தும். பொதுவாக இதன் விஷம் இரத்த ஓட்டத்தை நிறுத்தி உடலின் மற்ற உறுப்புகளில் தீவிர பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போது சுரட்டை பாம்புகளுக்கு குறிப்பிட்ட அளவில் மருத்துவ பராமரிப்பு கிடைக்கின்றன. அதனால்தான் மனிதர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறைக்கப்படுகின்றன. வாழ்க்கை இடம் மற்றும் சுழற்சி. சுரட்டை பாம்பு வெப்பமான வனப்பகுதிகளில், காடுகளில் மற்றும் களஞ்சிய பகுதிகளில் காணப்படுகிறது. இது மலைப்பகுதிகளிலும் காடு மற்றும் காடுகளின் அருகிலுள்ள மண்புழுக்கழிவுகளிலும் வசிக்கக்கூடியது. சுரட்டை பாம்பு ஆறு மற்றும் குளங்களில் வாழ்கிறது. அவற்றின் சுற்றுப்புறம் பொருந்திய வெப்பமயமான சூழலை விரும்புகிறது. சுரட்டை பாம்பின் சுழற்சி, அதாவது வேகமாக ஓடக்கூடிய பாம்பு ஆகும். இவை இரவு பாம்புகள் என அறியப்படுகின்றன. இதன் உணவு தேடலின் முக்கிய நேரம் இரவு நேரமாகும். பாதுகாப்பு. இவை மிகவும் தப்பிச் செல்லக்கூடியவை மற்றும் மனிதர்களிடையே தொடர்புக்கு வந்தால் இது மிகுந்த ஆபத்தாக இருக்கக்கூடும். மருத்துவ தொழில்நுட்பம் இப்போது இந்த விஷத்தினை தடுக்கும் வகையில் பாம்பு விஷமூட்டலுக்கு சரியான மருத்துவ பராமரிப்பு வழங்கப்படுகிறது. சுரட்டை பாம்பு வெவ்வேறு பிரதேசங்களில். இந்த பாம்பு இந்தியாவின் பல பகுதிகளில் காணப்படுகிறது, குறிப்பாக காடுகள் மற்றும் அதற்குள் பரவலாக உள்ள இடங்களிலும். சுரட்டை பாம்பு சீனாவின் தென்மேற்கு பகுதிகளில் உள்ளது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.